Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி புழுங்கல் அரிசி மாவு போண்டா. அதாவது புழுங்கல் அரிசி மாவுக்கு பதிலாட்டு நீங்கள் பச்சரிசி மாவுலேயும் செய்யலாம். ஆனால் புழுங்கல் அரிசி மாவு வச்சு செய்தால் ரொம்ப ஹெல்த்தியாக, டேஸ்டியாக, கிறிஸ்பியாக இருக்கும். புழுங்கல் அரிசி மாவு தயாரிக்கும் முறையை நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை லிங்கை கமெண்ட்டில் கொடுக்கேன். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். பாருங்கள், புழுங்கல் அரிசி மாவு இதே போல் நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்களன்னா நிறைய வகையாக பலகாரங்கள் செய்யலாம். இப்போ அதில் ஒன்று தான் நான் போண்டா செய்ய போகிறேன். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு இட்லி மாவு, இட்லி இல்லைன்னா தோசை மாவு எடுத்துக்கிடுங்க. நமக்கு புளிப்பு வரும். இந்த இட்லி மாவு இடுறதுனால நம்ம பேக்கிங் சோடா எதுவும் போட வேண்டாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொ பொடியாக தட் தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கீரை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் போட்டுருங்க. பாருங்கள், இதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் க கேரட் அதையும் பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலருக்காக. இப்போ இதில் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போடுங்க. நான் குறம் மீடியமாக தான் இருக்கும் காரம். இதில் பெருங்காயத்தூள், ஜீரகம், உங்களுக்கு ஜீரக பொடி இருந்தால் ஜீரக பொடி போட்டுக்கிடுங்க. இல்லைன்னா பெருஞ்சீரகம் பிடிக்குன்னா பெருஞ்சீரகம் போடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் சூடான எண்ணெய் விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம கைகளால் பிசைஞ்சு விட்டுருவோம். ஸ்பூனை எடுத்துருவோம். நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம போண்டா மாவு பக்கத்தில் பிசைஞ்சு எடுக்கணும். நம்ம பிசைய பிசைய வெங்காயத்தில் தண்ணி விட்டுட்டு வரோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு போண்டா மாவு பக்கத்தில் பிசைஞ்சு எடுக்கணும். பாருங்கள், நான் இப்போ பிசைஞ்சு காட்டுவேன். இப்படி இருக்கணும். பாருங்கள், இப்படி நம்ம எடுத்து போடுறதுக்கு பக்குவமாக வரணும். இப்படி பாருங்கள், இப்படி இருக்கணும். இது கரெக்டான பக்குவம் தான். பாருங்கள், இப்போ எண்ணெய் அடுப்பில் காய வச்சாச்சு. காஞ்சிருக்கெண்ணெய் பார்க்கறதுக்கு ஒரு துளி விட்டு பாருங்கள். உடனே மேலே வரணும். மேலே வந்தோன்னா கரெக்டான சூட்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம போண்டா வாட்டு போட்டுருவோம் மாவை. பாருங்கள், இப்படி போட்டுருங்க. உங்களுக்கு எண்ணெய் தகுந்தவாறு போடுங்க. பெருசோ சின்னதோ நீங்கள் எண்ணெய் தகுந்தவாறு தான் போடணும். இப்போ அடுப்பை குறைச்சி வச்சிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி திருப்பி போட்டு நிறம் மாறுவது வரைக்கும் பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம இது உங்களுக்கு தண்ணி கரெக்டான அளவுன்னு பார்க்கறதுக்கு முதல்ல பொரித்து எடுத்ததில் ஒன்று எடுத்து பிச்சு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருந்தன்னாக்கி கரெக்டான பக்குவம். நல்லா ஹார்டாக இருந்தன்னா கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிடுங்க மாவில். இதை திருப்பி திருப்பி போட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் தாங்க வந்த உடனே எடுத்துருங்க. பாருங்கள், இந்த கலரில் வந்த உடனே எடுத்துருங்க. நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுத்ததை போட்டுருவோம். பாருங்கள், இப்போ திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். நல்லா செவந்து வரட்டு. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடாங்க, எண்ணெயை குடிச்சிரும். ரொம்பவும் ஹை ஃப்ளேம்லேயே வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. புழுங்கல் அரிசி மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூடாக இருக்குது, நல்லா வாசனையாட்டம் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. பாருங்கள், இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். புழுங்கல் அரிசி மாவு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியானது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.